ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா காலையிலேயே பெருக்கிறத காமிக்கிறாளேன்னு பார்க்குறீங்களா? பெருக்கிறத காமிக்கல, இங்கே நடக்கிற கொடுமையை காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் கறினாலும் கறி, அப்படி ஒரு கறி பறக்குது. வீட்டுக்குள்ளே காலை வைக்க முடியல. இந்த பாருங்க, பெருக்க பெரு பெருக்க பெருக்க எப்படி வருது பாருங்க, பிளாக்காக வருது பாருங்க. எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்க. வீட்டுக்குள்ளே தான் நிற்கிறேன், கால்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கண்ணுங்கரேன்னு இருக்குது, ரொம்ப ஓவராக இருக்குது. அதான் பா பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த பாருங்க, இப்போ வருதா என்னமோ கறியை போட்டு இது பண்ண மாதிரி வருது பாருங்க, பிளாக்காக வருதா? இதுதான் அது. எப்படின்னா இந்த ஆற்று ஓரம் கடல் ஓரத்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 பாதிப்பாக இருக்கும். மற்றவங்க சென்டரில் இருக்கவங்களும் அந்த அளவுக்கு வராது. ஏன்னா போர்ட்டுக்கு அந்த அது மூலியமாக அந்த பக்கமாக தான் குட்ஸில் வந்து கறி வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்க, பெருக்க பெருக்க ஒரே பிளாக்காகவே வந்துகிட்டு இருக்கு. நானும் ரெண்டு நேற்றுலேருந்து ரெண்டு வாட்டி மாப்பு போட்டுட்டேன். மாப்பு போட்டும் மறுபடியும் நான் மாப்பு போட்டு காமிக்கிறேன் இன்றைக்கும். எப்படி கண்ணங்கரேன்னு ஆகுது பாருங்க. அந்த மாப்பு கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு நேற்று, அப்படி கருப்பாயிடுச்சு. இந்த அவ்வளோ துகளும் நம்ம சுவாசிச்சோன்னா மூக்குள்ள போணுச்சுன்னா என்ன ஆகும்? என்ன வியாதி வரணுமோ அந்த வியாதி தான் வரும். அதுக்கான தான் ஒரு ரெண்டு மூணு ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுறதுக்காண்டி அது மேலே வந்து ஏதோ தார்பாய் மாதிரி போட்டு எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ அது இப்படி போய்கிட்டு இருக்கா இல்லை காற்றுல பறந்து அவ்வளோ தூரத்துக்கு கறியாகுதான்னு தெரியல. ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு நாலு வாட்டி மாப்பு போட்டாலும் முடியாது பிள்ளைக்குது. ஏன்னா அப்படி ஒட்டுது காலில், அப்படி அப்படி இது மாதிரி ஒட்டுது. கறியில் வேலை செஞ்சவங்க எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒட்டுது கறி. அடுத்தது உங்களுக்கு மாப்பு போட்டு காமிக்கிறேன், அப்போ தெரியும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆரஞ்சு கலர் மாப்பு என்ன கலர்ல சேஞ்ச் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. வெயிட் பண்ணுங்க. நீங்க பாருங்க இப்ப என்ன கலர்ல ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. நேத்து நேத்து மாப்பு போட்டேன், அப்படியே என்னமோ கறியை தரையில தேய்ச்சி வச்சு அப்பி எடுத்தா அப்படி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கண்ணங்கரேன்னு வந்துச்சு. இது மாப்பு நான் போட்டு சும்மா போடலாம், தண்ணி ஊத்திடுச்சு கீழேன்னு சொல்லிட்டு போட்டா அப்படி வந்துச்சு. இங்க பாருங்க, ஒரு நிமிஷம். ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாப்போட கலரை பார்த்தீங்களா எப்படி இருந்தது, எந்த கலர்ல மாறிடுச்சு பாருங்க. அந்த அளவுக்கு சரியான கறி பறக்குது. இதுல நாங்க வாழ்ந்தாகணும். வாழ்றதா சாகுறதா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலா நாங்க மாப்பு போட்ட தண்ணி என்ன கலரா இருக்கு பாருங்க, கண்ணங்க ரெயின் இருக்குது.
கருப்பட்டி காப்பி, கருப்பட்டி காப்பி.
ஆஹ் ஒரு ஹாலு ஒரு டைனிங்கை போட்டதுக்கு இவ்வளோ கருப்பா இருக்கே, என்ன பண்றது போங்க.